மயிலாடுதுறையில் காதலனுடன் சென்ற காதலி திடீரென பெட்ரோலை தலையில் ஊற்றி தீ வைத்துள்ளார். இதனால் வண்டி ஓட்டிய காதலன் துடிதுடித்து தரையில் விழுந்து கருகியுள்ளார். காதலிக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த கொடூர முடிவுக்கு என்ன காரணம்? நடந்தது என்ன? மயிலாடுதுறை டவுன் ஸ்டேஷன் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் ஆகாஷ். இருபத்தி நான்கு வயதாகும் இவர் பூம்புகார் கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். இவரும் கடலூர் மாவட்டம் புவனகிரியைச் சேர்ந்த சிந்துஜா என்பவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. மயிலாடுதுறை அரசு மகளிர் கல்லூரியில் பிஏ இரண்டாம் ஆண்டு பயின்று வந்துள்ளார் சிந்துஜா. ஆரம்பத்தில் இனிமையாக சென்ற இவர்களின் காதல் வாழ்க்கையில் திடீர் பூகம்பம் ஏற்பட்டுள்ளது. அதாவது ஆகாஷ் வேறு ஒரு பெண்ணிடம் பழக ஆரம்பித்துள்ளார். இதனால் சிந்துஜாவிடம் பேசுவதையும் அவரை சந்திப்பதையும் ஆகாஷ் தவிர்த்து வந்துள்ளார். இதனால் சிந்துஜா மனமுடைந்து போனார். இந்த சூழலில் கடந்த ஒன்பதாம் தேதி பூம்புகாரில் ஆகாஷை சிந்துஜா சந்தித்து பேசியுள்ளார். பின்னர் டூவீலரில் மயிலாடுதுறைக்கு வந்துள்ளனர். அப்படியே பாலக்கரை என்ற இடத்திற்கு வந்தபோது ஆகாஷ் தன்னை காதலிக்கிறாரா என்பதை அவரிடமே கேட்டுள்ளார். அதற்கு அவர் இல்லை என கூறி மறுத்துள்ளார். இதனால் மனமுடைந்த சிந்துஜா ஏற்கனவே திட்டமிட்டு வைத்தபடி வாட்டர் கேனில் தான் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை ஆகாஷ் தலையில் ஊற்றி தீ வைத்துள்ளார். அந்த தீ இருவர் மீதும் பற்றி எரிந்துள்ளது. பலத்த தீக்காயங்களுடன் உயிருக்கு போராடிய இருவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக ஆகாஷ் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் சிந்துஜா தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி ஆகாஷ் உயிரிழந்தார். சிந்துஜாவிற்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காதலன் திடீரென வேறொரு பெண்ணுடன் பழகியதால் தன்னுடன் பிரேக்கப் செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாத காதலி பெட்ரோலை தலையில் ஊற்றி தீ வைத்து காதலனை கொன்றது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.